நமக்கு முப்பத்தஞ்சு வருஷம் சினிமா அனுபவம் தான் இருக்கு, அவருக்கு அரசியல் அனுபவம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு அரசியல் அனுபவம் கொண்ட தலைவரை ஒரு கூட்டணி நிர்பந்தப்படுத்துது, அதற்கு இவர் ஈல்ட் ஆயிட்டாருன்னு சொல்லி அவரை டேமேஜ் பண்றோமே, இதை நம்ம செய்யலாமான்னு ஒரு கணம் யோசிக்கணும்ல விஜய். அப்ப அது விஜயினுடைய முதிர்ச்சியற்ற வெளிப்பாடாக தானே நேற்று போய் முடிஞ்சிருச்சு அது அந்த இடத்துல. இப்போ எங்க தலைவர் அதை மறுத்துட்டார்ல, விஜய் பேசிட்டாரு, எங்க தலைவர் உடனே மறுத்துட்டார்ல, இது அபத்தமானது, நான் தான் ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டேனே, கூட்டணி நிர்பந்தத்தால நான் வரலன்னு தெளிவுபடுத்திட்டேனே, இது வந்து நானா எடுத்த முடிவு, என்னை யாரும் அப்படி அழுத்தம் கொடுக்க முடியாது அப்படின்னு நான் தெளிவுபடுத்திய பிறகும், நான் மறுத்த பிறகும், ஒரு விஷயத்தை ஒன்றுக்கு மூன்று முறை வந்து விளக்கம் கொடுத்த பிறகும் விஜய் வந்து அப்படி பேசக்கூடாது இல்லை. விஜய் கட்சியில் உள்ள ஒரு நாலு பேர் சோசியல் மீடியாவில் பேசிட்டு போறாங்கன்னா அதை எங்களால் புரிஞ்சுக்க முடியுது. அல்லது அவங்களுடைய செய்தி தொடர்பாளர்கள் டிவியில பேசினா கூட நாங்கள் அதை கடந்து போறோம், இல்லை அதுக்கு பதில் சொல்லிட்டு போறோம். ஆனால் விஜய் ஒரு தலைவர் இன்னைக்கு. அப்ப அந்த தலைவர் எப்படி அப்படி பேசலாம்? அதுதான் இன்னைக்கு கேள்வியா இருக்கணும். நீங்க எப்படி அவரை கூத்தாடின்னு சொல்லலாம்னு என்கிட்ட கேட்கறாங்க. கூத்தாடின்னு சொன்னதை நான் திரும்ப பெற்றுக்கிறேன். ஆனால் அவர் பேசிய பேச்சுக்கு என்ன பதில்? நான் வந்து எதிர்வினை தான் ஆற்றினேன். வினையாற்றியது யார் அந்த இடத்துல? எங்க தலைவரை அவமரியாதை செய்யக்கூடிய உரிமை விஜய்க்கு இருக்கா?